மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சூரியன் 7ஆம் இடத்தில் உங்கள் ராசியில் இருக்கிறார். வியாபாரத்தில் ஏற்பட்ட சறுக்கல்களை சரி செய்ய தீவிரமாக முயற்சி எடுப்பீர்கள். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் இந்த வாரம் உருவாகி நீங்கும். சந்திர பகவானின் அடுத்தடுத்து இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலனை உண்டாக்கும். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருந்த செய்திருந்த விண்ணப்பம் உங்களுக்கு இப்பொழுது பரிசிக்கப்பட்டு உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருப்பதால் தகப்பனார் வகையில் செலவுகள் வந்து சேரலாம். பூர்வீக சொத்துகள் கைக்கு வந்து சேரும். அதிலிருந்து வில்லங்கம் விலகும். புதன் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் எதிர்பாராத தன வரவு உண்டாகி பழைய கடன்களை அடைக்கும் சந்தர்ப்பம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். குரு 8ஆம் இடத்தில் இருப்பதால் உறவினர்கள் வருகையால் வீடு கலகலப்பாகும். திருமண முயற்சிகள் கைகூடி.